நேற்றைக்கு ஆர்சிபிக்கும் சிஎஸ்கேக்கும் நடந்த மேட்ச் அவ்வளோ ஈஸியாக நம்ம கடந்து போக முடியாது. ஏன் அப்படின்னா வந்து எல்லா மேட்ச்லேயுமே வந்து ஒரு டீம் வின் ஆகிறது, ஒரு டீம் தோக்குறது வந்து ரொம்ப சகஜமான விஷயம். அந்த தோல்விக்கு பிறகு வந்து இரண்டு பிளேயர்ஸ் எப்படி இருக்க போகிறாங்க, இரண்டு டீமோட ஃபேன்ஸும் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்கிறத பொறுத்து தான் அந்த கேம் ஜென்டில்மேன் கேமா இல்லை வந்து வேறு மாதிரி நார்மலான கேமா அப்படிங்கிறத வந்து டிசைட் பண்ண முடியும். யூஸ்வலாக கிரிக்கெட்டை பொறுத்தவரை வந்து அது ஒரு ஜென்டில்மேன் கேம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பெரிய ஜாம்பவான்கள்லாம் பார்த்துட்டு வந்துட்டாங்க. ஆனால் ஒரு மேட்ச் வந்து வின் ஆனாலும் சரி தோத்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து அந்த ரெண்டு பிளேயர்ஸ்குள்ளே கை குலுக்கி இருக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஃபேன்ஸ் வந்து அமைதியாக அந்த செலிப்ரேஷன் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு மூவ் ஆகுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து காமனாக எல்லா இடத்துலையும் நடக்கும். சில மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்பால்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன்ஸ்க்கெலாம் அடிச்சுப்பாங்க, அந்த தோல்வியை தாங்க முடிக்காமல் சூசைட் பண்ணிப்பாங்க, அந்த மாதிரிலாம் நடக்கும் ஃபுட்பாலில். பட் நம்ம கிரிக்கெட்டை பொறுத்தவரை வந்து அந்தளவுக்கு நம்ம வந்து மோசமாக இல்லைன்னாலும் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் வந்து கொஞ்சம் செலிப்ரேஷன் வந்து ஒரு அளவுக்கு மேலே போவாங்க. மற்ற ஃபேன்ஸ் வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரி ட்வீட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லைன்னா வீடியோ போஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் நேற்றுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, லாஸ்ட் ரெண்டு பாலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11 ரன் அடிக்கணும், 10 ரன் அடிக்க ஒரு 6 ஒரு 4 தேவை இருந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பாலுக்கு முந்தின பாலை வந்து மிஸ் பண்ணிடுவார். ரெண்டு பாலுக்கு வந்து 10 ரன் அடிக்கணும். ஆனால் ஒரு பாலை வந்து ஜடேஜா மிஸ் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா நான் பெங்களூர் டீம் வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது பாலை மிஸ் பண்ண உடனே ரொம்ப செலிப்ரேட் பண்ணுவாங்க. இது என்னமோ கப்பையே வந்து கையில் எடுத்துகிட்டு போன மாதிரி. பட் வந்து இது அப்படி கிடையாது. இது ஒரு ஜஸ்ட் வந்து பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆகுறது மட்டும்தான். அதுக்கப்புறம் இன்னும் அவங்க பெங்களூர் வந்து ரெண்டு மேட்ச் விளாண்டா தான் ஃபைனலுக்கே போக முடியும். பட் இது என்னமோ வந்து கப்பை வாங்கி கையில் கொடுக்குற ஃபைனல் மேட்ச் மாதிரி வந்து அவ்வளோ செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது சத்தியமாக வந்து வைத்தறிச்சலெல்லாம் நான் பேசல, நேற்று நடந்ததை சொல்கிறேன். இதே இடத்துல சிஎஸ்கே ஜெயிச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க, செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க, எல்லாம் ஒரு அளவோடு இருந்திருக்கும், ஃபேன்ஸும் செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க, அதுவும் ஒரு அளவோடு இருந்திருக்கும். அடுத்தவங்க ஹர்ட் பண்ணுற அளவுக்கு போயிருக்காது. ஆனால் நேற்றுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் முடிஞ்சிடுச்சு. பெங்களூர் வந்து சென்னை வின் பண்ணது வந்து எப்படின்னா இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சில் வந்து இந்தியா வின் ஆன மாதிரி வந்து அவ்வளோ செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. பண்ணி அந்த ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த சிஎஸ்கே ஜெர்சி போட்டுட்டு வெளியே போனவங்களை வந்து கிண்டல் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்க மேலே வந்து வாட்டர் பாட்டில் எறியறதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து அவங்கள வந்து அப்யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நேற்றுக்கு பெங்களூர் ஃபேன்ஸ் வந்து அவுட் ஆஃப் the ஸ்டேடியத்தில் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. சரி, இது வந்து ஃபேன்ஸ் தான் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம கோலி அந்த மாதிரி பண்ணாப்புல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்டேஜ் அந்த ஒரு கட்டத்தில் வந்து சிஎஸ்கே வந்து வின் ஆகிற நிலைமை, அதாவது நல்ல ரன்னை வந்து லீட் பண்ணிட்டு போகிறாங்க டார்கெட்டை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரஹானே அவுட் ஆகுறாரு. அந்த டைமில் அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் நல்லா விளாண்டுட்டு இருந்த டைமில் நம்ம சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து நல்லா உற்சாகமாக அந்த ஸ்டேடியத்தில் கத்திட்டு இருந்தாங்க. இது வந்து இவர் விராட் கோலி எப்படி எடுத்துக்கிட்டாருன்னு தெரியல.
ஒன்ஸ் வந்து ரஹானே அவுட் ஆன உடனே அங்கே இருக்கிற ஃபேன்ஸை பார்த்து இந்த மாதிரி கை வைக்கிறாரு. அவங்களுக்கு வந்து புரியலை ஆக்சுவலாக. இது வந்து ஜஸ்ட் வந்து பிட்வீன் that, இது ஒரு லீக் மேட்ச் தான். இது வந்து அடுத்த கண்ட்ரியில் போய் விளாண்டு அங்கே இருக்கிற ஃபேன்ஸை வந்து நீங்கள் சைலண்ட் பண்ணுற மாதிரி இல்லை. இது வந்து உங்கள் பிளேயர்ஸு. அடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் விளையாட போகிறீங்க. அப்போ இதே ஃபேன்ஸ் தான். அந்த ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னையா, பெங்களூரா, கொல்கத்தாவா, டெல்லியாலாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க இந்தியன் ஃபேன்ஸு. அவங்க உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அது உங்களுக்கு ஒரு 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 பிளேயராக, ஒரு மெச்சூர் பிளேயராக உங்களுக்கு புரியலை. அங்கே இருக்கிற சிஎஸ்கே பிளேயர்ஸ் ஃபேன்ஸை பார்த்து நீங்கள் எப்படி கை வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த அளவு குறுகிய மைண்ட் இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா நீங்கள் அடுத்து வந்து வேர்ல்டு கப் அடுத்த மாதம் இருக்குது, நீங்கள் விளையாட போகும்போது இதே சென்னை ஃபேன்ஸ் தான் உங்களுக்கு ஆதரவாக நிற்க போகிறாங்க. கரெக்டுங்களா? அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேன்ஸ் வந்து சில பேர் மெச்சூராக இருப்பாங்க, சில பேர் மெச்சூரிட்டி இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து ஒரு பிளேயராக நீங்கள் வந்து ரொம்ப மெச்சூரிட்டியாக இருந்திருக்கணும். அந்த இடத்துல வந்து விராட் கோலி தப்பு பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டோனி வந்து கை குலுக்கலை. மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஃபேன்ஸ்க்கு வந்து சாரி ஃபேன்ஸுங்கிற பாருங்க, பிளேயர்ஸுக்குள்ளே கை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி நிறைய ஃபார்ம் ஆச்சு. அதுக்கு பின்னால் என்ன இருக்குது அப்படின்னா இவங்க ரொம்ப செலிப்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப டைமாக வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. டோனி அப்போ சக பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து கை கொடுக்கறதுக்காக வரிசையில் நிற்கிறாங்க. பட் வந்து சிஎஸ்கே பிளேயர்ஸ் வந்து அவ்வளோ நேரம் க்யூவில் நின்ன பிறகும் ஆர்சிபி பிளேயர்ஸ் வந்து வரல, கை கொடுக்கறதுக்கே வரல. இவரு ரொம்ப நேரம் நின்று பார்க்குறாரு. இவர் ஒரு சீனியர் பிளேயர், ஒரு ஜாம்பவான் நம்ம கோலி டோனி. பட் அவருக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்காம அந்த ஆர்சிபி பிளேயர்ஸ் வந்து ரொம்ப நேரமாக செலிப்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதில் அப்படி என்ன செலிப்ரேட் பண்ண இருக்குன்னு சத்தியமாக தெரியல. இது ஒரு ஜஸ்ட் ஒரு லீக் மேட்ச், வின்னாலும் நீங்கள் பிளே ஆஃப் போகலாம். இந்த பிளே ஆஃப்ல போய் இன்னும் நிறைய வின்னா வேண்டியது இருக்குது. பட் இவங்க என்ன ஒரு சிஎஸ்கே வின் பண்ணுறது வந்து அவ்வளோ பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக நினச்சிக்கிட்டு அவ்வளோ நேரம் செலிப்ரேட் பண்ணாங்க. இவரும் வெயிட் பண்ணி பார்த்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அந்தால கிளம்பிட்டார். கிளம்பும் போது சில அவங்களோட ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து இருப்பாங்க இல்லை, ஆர்சிபி பிளேயர்ஸில் சில பேர் வந்து சப்ஸ்டியூட் ஆகும், சில கோச்லாம் இருப்பாங்களே, அவங்களுக்கு மட்டும் கை கொடுத்துட்டு அவர் உள்ளே போயிட்டாரு. இதை எல்லாரும் என்ன பார்க்குறாங்க அப்படின்னா வந்து இவர் கடைசி மேட்ச்சில் தோத்தனால தான் வந்து இவர் இந்த அப்செட் ஆகிட்டாரு டோனி, அதான் யாருக்கும் கை கொடுக்கல அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. பட் அது அப்படி கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இன்னும் அவர் ரிட்டையர்மெண்ட்டே அனௌன்ஸ் பண்ணலை. அடுத்த சீசனும் அவர் ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா நேற்றுக்கு லாஸ்ட் மேட்ச் அவர் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கலாம், பட் அதை அனௌன்ஸ் பண்ணலை. இன்னைக்கு நம்ம எதிர்பார்த்தோம், இன்னைக்கு வந்து நடக்கலை. ஸோ அவரோட நெருக்கமாக இருக்கிற சுரேஷ் ரெய்னாவாக இருக்கட்டும், ராபின் உத்தவாக இருக்கட்டும், யாருமே வந்து நெக்ஸ்ட் சீசனுக்கும் டோனி விளையாடுவார்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர, இல்லை இதோட ஒரு சகாப்தம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து யாரும் ஒன்றும் சொல்லலை. இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி பிளேயர்ஸ் வந்து ரொம்ப செலிப்ரேட் சாரி பிளேயர்ஸாக இருக்கட்டும் இல்லை ஃபேன்ஸாக இருக்கட்டும் ரொம்ப நேரம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க, சரி இவங்க டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நம்ம க்யூவில் நிற்கிறனால அவங்க செலிப்ரேஷன் பண்ணிட்டு வந்து நம்மளுக்காக வந்து அவங்க செலிப்ரேஷன் ஸ்டாப் பண்ணிட்டு நம்மக்கிட்ட வந்து கை கொடுக்குற மாதிரி வேண்டாம், சரி நம்ம கிளம்புவோம், அவங்க ரொம்ப நேரம் செலிப்ரேட் பண்ணட்டும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் உள்ளே வந்த மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க. சரி, எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தான் கரெக்டாக இருக்கும். என்ன அப்படின்னா, இவங்க ஓவர் செலிப்ரேஷன், ஒரு கை கொடுக்கறதுக்கு அவ்வளோ பிளேஸ் நின்ன பிறகு நீங்கள் கை கொடுத்துட்டு போயிட்டு நீங்கள் மறுபடியும் கூட நீங்கள் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், யாரும் ஒன்றும் தடுக்க போகிறது இல்லை, கரெக்டுங்களா? ஆனால் வந்து அவ்வளோ பெரிய ஒரு கியூவே நிற்கிது, சிஎஸ்கே ஒரு பிளேயர்ஸே நிற்கிறாங்க, அவங்க யாருமே நீங்கள் கண்டுக்காம பிச்சில் நீங்கள் செலிப்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க ரொம்ப நேரம் அப்படிங்கிறது வந்து அது ஒரு கரெக்டான வேவாக எனக்கு தெரியல. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தினேஷ் கார்த்திக் என்ன சொன்னார் அப்படின்னா, டோனி வந்து 20வது ஓவர் ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிக்ஸ் அடிப்பார். அந்த சிக்ஸ் தான் வந்து தோல்விக்கே காரணம். ஏன் அப்படின்னா வந்து அந்த பால் வந்து பழைய பால், ஸோ அந்த அளவுக்கு ஸ்விங் ஆகாது. ஸோ நீ டோனி அடித்த சிக்ஸ் வந்து அந்த ஸ்டேடியத்தை விட்டு தாண்டி வெளியே போயிடும், அந்த பால் கிடைக்காது. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நியூ பால் யூஸ் பண்ண ஆரம்பிக்காங்க. நியூ பால் எப்படி இருக்கும்னா ஸ்விங் ஆகும் ஈஸியாக, நல்லா வந்து பவுலருக்கு ஏற்ற மாதிரி அது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டைமில் என்ன ஆகுதுன்னா நெக்ஸ்ட் பால்லே வந்து டோனி வந்து கேட்ச் கொடுத்து அவுட் ஆகுறாரு. அடுத்த 2 பால் வந்து பெருசாக ரன் இல்லை, ஒரு பால் வந்து விட்டுருவாங்க, ஒரு பாலில் ஒரு ரன் தான் அடிப்பாங்க. அடுத்து லாஸ்ட் 2 பால் ஜடேஜாட்ட போகுது, அதுவும் வந்து அவரால் தொடவே முடியாது அந்த பாலை. ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து புது பால் மாறினால தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்து தினேஷ் கார்த்திக் சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு இடத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம இர்ஃபான் பதான் இருக்கார் இல்லையா, பழைய ஆல்ரவுண்டர், அவர் என்ன சொல்லியிருக்காரு, டோனி வந்து பெருசாலாம் வந்து விளாடுறது இல்லை இந்த சீசன்ல, அவர் ஒரு ஐக்கானாக தான் வச்சிருக்காங்களே தவிர மொத்தமே இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே வந்து 78 பால்ஸ் விளாண்டுருக்காரு. இந்த 78 பால்ஸ் விளாடுறத ஒரு பிளேயருக்கு எதுக்கு 12 கோடி கொடுத்து நீங்கள் எடுக்கணும்? ஸோ நீங்கள் டோனியை மட்டும் தான் பார்க்குறீங்க, மற்ற எதுவுமே பார்க்கல, டேலண்ட்டை பார்க்கல, அவர் ஒழுங்காக பேட் பண்ணுறாரா இல்லை ஒழுங்காக விக்கெட் கீப்பர் பண்ணுறாரா, கொடுத்த 12 கோடிக்கு அவர் விளையாடுறாரா, இந்த எதுவுமே பார்க்கறது இல்லை. டோனி டீம்ல இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. இப்படி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டீம் வந்து டெவலப் ஆகாது. ஏற்கனவே வந்து அவர் கேப்டன்சியை வந்து ருத்ராஜ் கெய்க்வாட் கொடுத்துட்டாரு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்டும் ஒழுங்காக பண்ணுறது இல்லை. ஏன்னா வந்து கடைசி பேட்ஸ்மேனாக தான் வர்றாரு. அவர் வந்து ரொம்ப டேலண்டான பேட்ஸ்மேன், அவர் கொஞ்சம் சீக்கிரமாக இறங்கலாம், 2 டவுனோ 3 டவுனோ 4 டவுன்ல இறங்கலாம். பட் அவர் இறங்க மாட்டேங்கிறாரு. கடைசி 7வது விக்கெட் 8வது விக்கெட்டுக்கு தான் இறங்குறாரு. அப்படிப்பட்ட ஒரு பிளேயருக்கு 12 கோடி நீங்கள் எடுத்து வச்சு கொடுத்து வச்சுக்கிறீங்க. ஏன் அப்படின்னா வந்து முன்னால் இறங்குறவங்க அந்தளவுக்கு ரன்னை ஸ்கோர் பண்ண முடியல. ஆனால் வந்து நம்ம டோனி வந்து ஒரு பவர் ஹிட்டர், அவர் கொஞ்சம் முன்னால் இறங்குனாருன்னா டீமுக்கு அதிக ஸ்கோர் எல்லாம் எடுத்து கொடுக்கலாம். பட் அவர் அதெல்லாம் பார்த்து திங்க் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறாங்க. பட் ஆனால் நம்ம சிஎஸ்கே கோச் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து டோனிக்கு வந்து சில தசைப்பிடிப்புகள்லாம் இருக்குது, அவர் ஃபேன்ஸ்க்காக தான் விளையாடுறாரே தவிர மற்ற மாதிரி அவரால் விளையாட முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து சிஎஸ்கே கோச் சொல்கிறாங்க. அதுக்கு தான் இர்ஃபான் சொல்கிறாரு, விளையாட முடியலன்னா விளையாடாதீங்க, எதுக்கு வந்து உட்காந்துக்கிட்டு அது இன்னொரு பிளேயர்ஸ் கொடுத்து அவனா இன்னும் கொஞ்சம் ஏதாவது பெஸ்ட்டாக விளையாடுவான்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து இர்ஃபான் பதான் கொடுக்குறாரு. பட் நம்ம சிஎஸ்கே ஃபேன்ஸோட தாட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோனி விளையாடணும், டோனி நாங்கள் பிச்சில் பார்க்கணும், அவர் 2 பால் விளையாண்டாலும் பரவாயில்ல, ஒரு பால் விளையாண்டாலும் பரவாயில்ல, அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, ஆனால் டோனி டீமில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டு.
இதெல்லாம் ஒரு கன்ஃபியூஷனாக போய் நேற்றுக்கு கடைசியாக சிஎஸ்கே தோத்த உடனே எல்லா பழியும் தூக்கி டோனி மேலே போட்டாங்க. நேற்றுக்கு மோரோவர் வந்து அவர் கை கொடுக்காம போனது இன்னொரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணிடுச்சு. பட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு லீக் மேட்ச். இந்த லீக் மேட்ச்னா இந்தியாக்குள்ளேயே நடக்கிற ஒரு லீக் மேட்சை தவிர இது வந்து அதர் கண்ட்ரிக்கும் நம்ம இந்தியனுக்கும் இந்தியாவுக்கும் நடக்கிற மேட்ச் கிடையாது. அந்த ஃபேன்ஸை வந்து அசிங்கமாக திட்டுறது, அப்புறம் அந்த பிளேயர்ஸ் அசிங்கமாக திட்டுறது, இதெல்லாம் வந்து எந்த மாதிரியான ஒரு மனப்பக்குவம்னு தெரியலை. ஏன் அப்படின்னா வந்து அந்த பிளேயர் நம்ம பிளேயர் ஜஸ்ட் இப்போ வந்து உள்ளூர் மேட்சுக்காக அந்த அடுத்த ஸ்டேட்டுக்காக விளையாடுறாங்க, அவ்வளோதான். அதே மாதிரி பிளேயர்ஸும் திங்க் பண்ணணும், அவங்க எல்லாம் நம்ம ஃபேன்ஸு. இப்போ இந்த ஃபேன்ஸ் ஜஸ்ட் பக்கத்து ஸ்டேட்டுக்காக சப்போர்ட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். இதில் என்ன இருக்குது அப்படின்னா சத்தியமாக தெரியல. ஏன்னா ஹைதராபாத் டீமுக்கு வந்து ஓனர் வந்து யாரு? நம்ம சன் டிவி, கரெக்டுங்களா? அந்த கப்பை வின் பண்ணாலும் கப்பு யாருக்கு வரப்போகுது? நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் வரப்போகுது. ஆனால் அந்த ஃபேன்ஸ் வந்து என்ன நினைக்கிறாங்க, ஹைதராபாத் ஃபேன்ஸ் வந்து நம்ம ஃபேன்ஸை பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க, அதாவது தமிழ்நாட்டு ஃபேன்ஸை திட்டுறாங்க. டேய், உங்கள் ஓனரே வந்து ஒரு தமிழ்நாட்டுக்காரன், இது அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. இதே மாதிரி தான் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து நடந்துட்டு இருக்கு. கிரிக்கெட்டை கிரிக்கெட்டாக பாருங்கள். இன்கேஸ் நீங்கள் வந்து அது ஒரு இந்தியா பாகிஸ்தான் மேட்சோ இல்லை இந்தியா ஆஸ்திரேலியா மேட்சாக இருந்தால் கூட இந்த அளவுக்கு வந்து ஒரு அக்ரெசிவாக இருக்கிறது வந்து சரி it's okay அப்படிங்கிற மாதிரி நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அதுவே தப்பு. ஏன்னா கிரிக்கெட் வந்து ஜஸ்ட் கேம், அந்த கேமாக தான் பார்க்கணும். கன் எடுத்து சண்டை போடுறது கிடையாது, ஜஸ்ட் பேட்டை வச்சு பால் அடிக்கிறது, கரெக்டுங்களா? அவ்வளோதான் அந்த ஒரு கேம். தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி அதுக்கே அவ்வளோ ரியாக்ஷனு. நேற்றுக்கெல்லாம் பார்த்தாங்க, கடைசி ஓவரில் வந்து ஒரு லேடி அந்த பெங்களூர் டீம் ஃபேன்ஸ்ன்னு நினைக்கிறேன், அவ்வளோ ப்ரேயர் பண்ணிட்டு இருந்துச்சு. நீங்கள்லாம் நிறைய டிவி பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும், எந்த சாமி கும்பிட்டுச்சுனே தெரில. அவ்வளோ கும்பிட்டுச்சு. கும்பிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஏதாச்சும் பிறகு என்ன ஆயிடுச்சு, எந்த சாமி கும்பிட்டுச்சுன்னு தெரியல. சொல்லிச்சு நம்மளும் அடுத்த மேட்ச்லேருந்து நம்மளும் கும்பிட்டுக்கலாம் அந்த சாமியை, அவ்வளோதான் கான்செப்ட். அதே மாதிரி வந்து இப்போ ஆர்சிபி நேற்றுக்கு டீமை வின் ஆனோடனே நம்மளாம் என்ன நினச்சோம் அப்படின்னா, சரி வின் பண்ணிட்டீங்களா எங்களை, நம்ம அடுத்து கண்டிப்பாக போய் கப் அடிச்சுட்டு வாங்கடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து 5 கப்பு அடிச்சு வின் ஆகிட்டோம். மும்பை 5 கப்பு வின் ஆகிட்டாங்க, கொல்கத்தா 2 கப்பு, இந்த மாதிரி எல்லாருமே ஓரளவு வின் பண்ணிட்டாங்க. ஆர்சிபி மட்டும்தான் பாவம். ஏன் அப்படின்னா வந்து விராட் கோலிக்காக பாவம். ஏன்னா அந்த விராட் கோலி மனசு வந்து கிட்டத்தட்ட ஆர்சிபிக்காக 14 வருஷம் கிட்ட இன்னும் விளையாண்டுட்டாரு. பட் இன்னும் அவரால் கப்பு எடுக்க முடியல. ஸோ அதனால நம்ம என்ன நினைச்சோம் அப்படின்னா, ஆஸ் அ சிஎஸ்கே ஃபேனாக இருக்கட்டும், நான் சிஎஸ்கே ஃபேன் தான், பட் இருந்தாலும் எல்லா டீமுக்கும் நான் வந்து காமனாக பேசுகிறேன். ஸோ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இன்கேஸ் எனக்கு தெரிஞ்சிச்சு லாஸ்ட் ஓவரில் இவங்க எப்படியும் கஷ்டம் தான் அப்படின்னு. ஒரு 15வது ஓவருக்கு அப்புறமே வந்து நம்மளோட எப்படியும் வின் பண்ண போகிறதில்ல, ரன் ரேட் வச்சு தான் வின் ஆகணும். பட் ரன் ரேட்டும் வந்து கண்டிப்பாக போகுமா அப்படிங்கிறது வந்து டவுட் இருக்க போது எனக்கு தோணுச்சு, சரி நம்ம சிஎஸ்கே தான், நம்ம 5 கப்பு எடுத்துட்டோம்ல, தோத்தா தோத்துட்டு போகிறோம், பட்டு பெங்களூர் போகட்டும் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு, அவங்க இதோட கப்பு வின் ஆகலை, இல்லை வின் ஆகி கப்பு வின் ஆகட்டும், அந்த மாதிரி தான் தாட் இருந்துச்சு. எங்களை அடித்தாலும் பரவாயில்லடா, நீங்களா கப் எடுத்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த மேட்சுக்கு அப்புறம் நடந்த ஃபேன்ஸுங்க அவங்க, அதாவது சிஎஸ்கே ஃபேன்ஸ், சாரி சிஎஸ் நம்ம ஆர்சிபி ஃபேன்ஸுங்க நடந்துக்கிட்ட முறையாக இருக்கட்டும், ஆர்சிபி பிளேயர்ஸ் நடந்துக்கிட்ட முறையாகட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது சிஎஸ்கேவே வின் ஆயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பக்குவத்தை கொண்டு கொடுத்துட்டாங்க நம்மளுக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள்.